இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.
அண்ணாமலை தமிழ் தேசிய இனத்தின் மகன், சீமான் ஆதரவு குரல். அண்ணாமலை தனி நபரல்ல, முதலில் அவர் தமிழ் தேசிய இனத்தின் மகன். அண்ணாமலைக்காக கட்சி, அரசியல், கொள்கை, கோட்பாடு அனைத்தையும் கடந்து தமிழ் இனத்தின் மகனாக நாங்கள் துணை நிற்போம் என்று சீமான் கூறியுள்ளார். அவர் ஏன் அப்படி பேசினார் என்பதை பார்ப்பதற்கு முன் நமது சேனலை பார்க்கும் பாஜக மற்றும் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் நீங்கள் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். அப்படியே இந்த வீடியோவிற்கு ஓர் லைக் கொடுத்தால் அண்ணாமலையின் இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேரும். நீங்கள் லைக் கொடுத்தால் மட்டுமே அனைவருக்கும் சென்று சேரும். இப்போது சீமான் ஏன் அப்படி கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம். அண்ணாமலையின் கருத்தியல், கோட்பாடு, அரசியல் நிலைப்பாட்டில் நாங்கள் முற்றிலும் முரண்படுகிறோம். அதற்கு நேர் எதிரான அரசியலை நாங்கள் முன்னெடுக்கிறோம். இருப்பினும் அவரின் கருத்தை கருத்தால் எதிர்கொள்வதற்கு பதிலாக அண்ணாமலை மும்பையில் கால் வைத்தால் வெட்டுவேன் எனும் கொடும்போக்கு ஒருபோதும் ஏற்புடையதல்ல. அண்ணாமலை ஒரு தனி நபர், ஒரு கட்சியை சேர்ந்தவர், குறிப்பிட்ட கொள்கையை ஏற்றவர் என்பதை மட்டுமே கருத்தில் கொண்டு பேசுவது ஏற்புடையதல்ல. ராஜ் தாக்கரேவின் வன்முறை பேச்சு அண்ணாமலை என்ற தனிநபர் ஒருவரை மட்டும் அவமதிப்பதல்ல, ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் அவமதிப்பதாகும். அதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. மக்களை வழிநடத்தும் மதிப்புமிக்க தலைவர் பெருமக்கள் வன்முறையை தூண்டும் வகையில் பேசுவது சரியல்ல. மண்ணின் மைந்தர்களே மண்ணை ஆள வேண்டும் என்பதே ஒவ்வொரு தேசிய இனத்தின் இறையாண்மை கொள்கை, ஒவ்வொரு மாநிலத்தின் முதன்மையான உரிமை. இந்த முழக்கங்களை முன்வைத்து மகாராஷ்டிரா மாநில உரிமைக்காக Siva sena போராடுவது நூறு விழுக்காடு சரியானதே. அதே போன்று மகாராஷ்டிர மாநிலத்தில் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடும் Siva sena கட்சியின் தாய்மொழி கொள்கையும் நூறு விழுக்காடு சரியானதே. தேசிய இனங்களின் உரிமைக்காக போராடும் அனைத்து தேசிய இன மக்களின் கருத்தோடு உடன்படுகிறோம். தேசிய இனங்களின் உரிமை மீட்புக்கான போராட்டத்தில் மகாராஷ்டிர மாநில உரிமைக்காக குரல் கொடுக்கவும் துணை நிற்கவும் தயாராக உள்ளோம். ஆனால் மும்பை மாநகராட்சி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அம்மண்ணில் நின்று தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மும்பை மராத்தியர்களின் நகரம் அல்ல, பன்னாட்டு நகரம் என்று பேசியது அவருடைய தனிப்பட்ட கருத்தாகும். அதை ஏற்பதும் எதிர்ப்பதும் அவரவரின் ஜனநாயக உரிமை. ஆனால் மும்பைக்கு வந்தால் அண்ணாமலையின் கால்களை வெட்டுவேன் என்பதெல்லாம் கடும் கண்டனத்திற்குரியது. அண்ணாமலை தனி நபர் அல்ல, முதலில் அவர் தமிழ் தேசிய இனத்தின் மகன். அண்ணாமலைக்காக கட்சி, அரசியல், கொள்கை, கோட்பாடு அனைத்தையும் கடந்து தமிழ் இனத்தின் மகனாக நாங்கள் துணை நிற்போம். அண்ணாமலை குறித்த ராஜ் தாக்கரேவின் வன்முறை பேச்சுக்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவ்வாறு சீமான் அண்ணாமலைக்கு ஆதரவாக குரல் எழுப்பியுள்ளார். அண்ணாமலைக்கு ஆதரவாக இதை சீமான் தனது சமூக வலைதள பதிவில் பதிவிட்டுள்ளார். சீமானின் அந்த வலைதள பதிவை இப்போது நீங்கள் காணலாம்.
நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்த உங்களில் பலர் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்திருக்கீங்க. அண்ணாமலை ஆதரவாளர்களான நாம் அனைவரும் ஒன்று சேர சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக், ஒரே ஒரு லைக் கொடுப்பதன் மூலம் இந்த வீடியோ நம்மை போன்ற அண்ணாமலை ஆதரவாளர்களிடம் சென்று சேரும். அப்படியே நீங்கள் லைக் கொடுக்கும் போது ஹைப் ஆப்ஷன் உங்களுக்கு காண்பித்தால் இந்த வீடியோவை ஹைப் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஓர் அருமையான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.
இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.